Nayanthara நடிப்பில் வெளிவந்த அண்ணபூரணி என்று சொல்லக்கூடிய அந்த படம் பெரிய அளவில் வடநாட்டு சைடில் ரொம்ப பெரிய அளவில் சர்ச்சையாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு மத ரீதியாக இதை வந்து இந்த படத்தை கொண்டு போகிறாங்க, இரண்டு மத பிரிவினருக்கு இடையான பிரிவினையை உண்டு பண்ணுறாங்க. இவங்க எங்களுடைய கடவுள் அதை வந்து பண்ணவே இல்லை, ஆனால் அவங்க பண்ணன்னு சொல்லி பண்ணுறாங்க. இப்படி nayanthara நடிப்பில் வெளிவந்த Jai நடித்து Nayanthara வும் நடித்து வெளிவந்த அண்ணபூரணி படத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்தே அந்த படம் தூக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் நடந்துச்சு, இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிவசேனா கட்சியை சார்ந்தவர் நினைக்கிறேன். அவருடைய ஏதோ பேர் வந்துட்டு ஏதோ நவாகிய தெரியல, மன்னிக்கணும், பேரே வந்து புரியலை. அவர் வந்துட்டு ஒரு வழக்கை போட்டிருக்கிறார். யாருக்காவது முதல்ல தெரியுமா தமிழகத்தில் அண்ணபூரணி படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ரிலீஸ் ஆன படம் இந்த அளவுக்கு சர்ச்சை ஏற்படுத்திருக்கு யாருக்காவது தமிழகத்தில் தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ஆனால் வடநாட்டுக்காரங்க பார்த்துட்டே இருப்பாங்க போல, எப்போ நம்மளுடைய அந்த மதத்திற்கு ஏதாவது இழுக்கு வருது, நம்ம மதத்தை பற்றி எவனாவது தமிழில் படம் எடுக்கிறானா, நம்ம மதத்தையும் இன்னொரு மதத்தையும் கம்பிட்டு பேசுகிறானா, நம்ம மதத்தையும் இந்த மதத்தையும் சீன்றானா. ஆனால் அந்த படத்தில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வசனம் என்னென்னா, ராமரும் சீதையும் வனவாசத்தில் இருக்கும் பொழுது பசிக்காக மானை வேட்டையாடி அது ஒரு ஒரு புனித, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல பாகத்தை மட்டும் எடுத்து சமைத்து சாப்பிட்டார்கள்னு சொல்லி Jai அவர்கள் அதில் முஸ்லீமாக நடிச்சிருப்பாப்புல, அந்த கதையை சொல்லியிருப்பாப்புல nayanthara கிட்ட. இவ்வளோதான் கதை. இதுக்கு ஒரு ஒரு வசனத்தை போட்டு ஒரு பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாற்றி வடநாட்டு சைடில் அந்த வட இந்தியா சைடு முழுக்க இது ஒரு பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த அண்ணபூரணி படம். அன்னபூரணின்றது Nayanthara வுடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ரீரங்கத்தில் வசிக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு பிரசாதம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மகளாக பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னா அதாவது மோந்து பார்த்து இந்த நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் இருக்கா இல்லையா, அவர் மோந்து பார்த்து சொல்லுவார்ல, அது போல் மோந்து பார்த்து சொல்லக்கூடிய ஒரு இது உண்டு. அதுக்காக நம்ம வந்து செஃப்பாக மாறணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த செஃப்பாக மாறுறதுக்கு அவங்க அப்பா தடை விதிச்சிருப்பார். ஏன்னா அதில் நான்வெஜ்ஜை சுத்தம் பண்ணணும், வெட்டணும், கழுவணும், செய்யணும், அதனால் நீ அதுக்கு போகக்கூடாதுன்னு இது பண்ணியிருப்பார். அப்போது Jai அவர்கள் அதில் வந்து இஸ்லாமியராக நடிச்சிருப்பார். அதில் வந்து என்னென்னா, ஒரு ஒரு மதத்தை மதசாயம் பூசுது அப்படின்னு சொல்லியெல்லாம் அந்த படம் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு இந்து மத நம்பிக்கை கொண்ட பெண்ணிற்கு சொல்லுவார், இந்த மாதிரி நீ சமைக்கலான்னு, அதாவது சாப்பிடலன்னு என்ன சமைக்க செய்யலாமேன்னு சொல்கிறதா இந்த படம். ஆனால் இது வேற மாதிரி திருச்சி அது வேற மாதிரி வழக்க போட்டு நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படத்தை தூக்கி எரிஞ்சிட்டாங்க. ஓகே ரைட், எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் வழக்கு போட்டு, அதுக்காக வழக்கு போட்டதற்காக நான் தப்பு சொல்லலை, வழக்கு போடுவது வந்து அவருடைய கருத்து சுதந்திரம், அவருடைய சுதந்திரம். ஆனால் வழக்கு போட்டது பிறகு யாருக்கு பெரிய நஷ்டம்? நெட்ஃப்ளிக்ஸுக்கு பெரிய நஷ்டம். நடித்த ஜெய்யுக்கோ Nayanthara வுக்கோ இல்லை அந்த படத்தை நடித்த ஏனைய நடிகர்களுக்கோ நட்டமாக இருக்க போதா? இல்லை. நெட்ஃப்ளிக்ஸ் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறான், காசு கொடுத்து வாங்கி நெட்ஃப்ளிக்ஸுக்கு மட்டுமே தான் அது வந்து இதாகுமே தவிர வேற யாருக்கும் நட்டம் இல்லை. முதல்ல நம்ம இந்த கேள்வியை நம்ம வடக்கன்ஸ் பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னார் தான் இந்த உணவை சாப்பிடணும், இன்னார் தான் இந்த உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது எவன்டா முதல்ல? அவனை தானே தேடிக்கிட்டு இருக்கோம். மாட்டுக்கறி தின்னா தப்பு, மாடை வந்து கோமாதா, இப்படி என்னென்னமோ சொல்லி நம்ம தமிழ் கலாச்சாரம்ன்றது வேற. அதிகமாக உணவு சாப்பிடும், அதாவது இப்போ எப்படின்னா வைணவர்கள் சைவர்கள் இப்படி நிறைய வகையாக பிரிக்கப்படுது. அதில் நிறைய இஸ்லாமியர்கள் அந்த நான்வெஜ்ஜை சாப்பிடாம இருக்காங்க, நிறைய இந்துக்கள் நான்வெஜ்ஜை எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி கலந்து இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இவங்க தொடர்ந்து இது போல மத வெறுப்பு உணர்வை ஏற்படுத்த காரணம் என்ன? அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த மத வெறி. குறிப்பாக ஒரு படத்தில் ஒரு வரக்கூடிய ஒரு 2 நிமிட காட்சி கூட இல்லை, அவர் சொல்லியிருப்பார் இந்த மாதிரி வால்மீகியில், அதாவது வால்மீகியில் இத்தனாவது சர்க்கத்தில் இந்த மாதிரி ராமரும் சீதையும் வந்து பசிக்காக ஒரு மானை வேட்டையாடி சாப்பிட்டதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி அந்த வால்மீகி இதில் வந்து தப்பாக சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபிக்கணும்ல. நீங்கள் நிரூபிக்காமல் எங்கள் கடவுள் ராமர் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாரு, எங்கள் கடவுள் ராமர் வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இறைச்சி சாப்பிட்டா நீங்கள் எப்படி சொல்லலாம்னு சொல்லி வழக்கு போடுற நீங்கள் ஏன் அதை வந்து நிரூபிக்க மாட்டீங்கன்ற கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கிறது. அன்னபூரணின்ற ஒரு படம் ஒரு ஐயங்கார் வீட்டு பெண்ணிற்கும் ஒரு இஸ்லாமிய ஒரு மகனாக இருக்கக்கூடிய ஜெய்யுக்கும் ஒரு நயன்தாராவுக்குமான ஒரு நட்பு, அந்த படத்தை வேறு வழியாக காட்ட ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அது அந்த படம் இந்த அளவுக்கு தமிழக மக்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் சர்ச்சை ஏற்படுத்துதோ இல்லையோ, ஆனால் வடக்கன்ஸ் மத்தியில், வட இந்தியா மத்தியில் பெரிய அளவில் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னாரு இந்த உணவு தான் சொல்கிறவன் எவன்டா முதல்ல அது சொல்லுங்கடா. ராமர் கோவில் திறப்பு இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து வெளியே வந்திருக்கிறது, இதுக்காக சர்ச்சை பண்ணுறீங்களா, வேணும்னு பண்ணுறீங்களான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்திற்கு மேலே ஆக போகுது, ஒரு வாரம் ஏறக்குறைய ஒரு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். I think தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் கீழே சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆக ஒரு இதுமாரி தான் சனாதன தர்மம், அது வந்து ஒரு மத சாயல் ரீதியாக போனதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தமிழக மக்கள் மத்தியில் அது பெரிய அளவில் என்னடா சனாதனம் அப்படின்னு போயிட்டாங்க. இதே இதை பிடிச்சிக்கிட்டு வடக்கன் பண்ணுற வேலை இருக்குல்ல, ஒரு வழி பண்ணிடுறானுங்க. இந்த இன்னார் தான் இந்த உணவை சாப்பிடணும், இன்னார் தான் இந்த உணவை சாப்பிடக்கூடாது, நீ வந்து இஸ்லாமியருக்கும் ஹிந்துக்கும் நீங்கள் வந்து என்ன பிரிவினை உண்டு பண்ணுறீங்களா, இது போன்ற பிரச்சனைகள் இன்னைக்கு வட இந்தியா முழுவதும் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கு. ஆனால் ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு ஹிந்து பெண்ணுக்கும், அதாவது ஒரு இரு மதத்தினருக்குமான ஒரு நட்பு ரீதியான உறவை இந்த படம் பலப்படுத்தியிருக்கிறது நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு அதுக்கு பிறகு Nayanthara அவர்கள் அந்த படத்தில் சமைக்கிறதுக்காக ஆரம்பிப்பாங்க. திருப்பி பிரியாணி செய்வதற்காக, பிரியாணி செய்ய கற்றுருக்குறாங்க. பிரியாணி செய்வதற்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு சர்ச்சை என்ன எழும்புதுன்னா, ஒரு ஹிந்து பெண் எப்படி வந்து புர்கா, அதாவது அந்த புர்கா இருக்கு இல்லையா, அவங்க வந்து அணிஞ்சிட்டு வரும்போது ஒருத்தர் கேட்பார், நீங்கள் இஸ்லாம் எப்படி நீங்கள் இந்து பெண்ணாக இருந்துட்டு இஸ்லாமியர் போகக்கூடிய அந்த புர்காவை அணியிறீங்க?
நான் திரும்பவும் கேட்குறேன், எந்த மத நூலிலையாவது, அதாவது பைபிளாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கட்டும், இந்த நபர் இந்த உடையை போடணும், இந்த நபர் இந்த உடையை போடணும், இந்த நபர் இந்த கோயிலுக்குள்ளே போகணும், இந்த நபர் தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும், இந்த நபர் தான் இந்த கோயிலுக்குள்ளே வரவே கூடாது, இந்த நபர் தான் இந்த உணவை சாப்பிடணும், இந்த உணவை இந்த நபர் சாப்பிடவே கூடாது, எந்த வேதத்திலையாவது சொல்லியிருக்கா? இல்லை, எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இப்படி ஏதாவது சொல்லாத விஷயத்தை வைத்து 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 அரசியல் பண்ணுறது எதனால உங்களுக்கு இதில் என்னடா லாபம் கிடைக்குது வடக்கன்ஸு? ஆனால் அந்த வடக்கனுடைய அட்டூழிய அநியாயம் தாங்க முடியலைங்க. நம்ம குறிப்பாக எப்படி பிஜேபி இங்கே தமிழ்நாட்டில் கொடசை கொடுக்குதோ அது போல் அவங்களும் இங்கே வந்துட்டு கொடசை கொடுக்குறதா வேலையே அவங்களுக்கு. உதயநிதியை எப்படி வச்சு செஞ்சாங்களோ இன்றைக்கி அண்ணபூரணி படத்தை நேற்றுக்கு முந்தைய நாட்கள் பெரிய அளவுள்ள பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது இந்த அண்ணபூரணி விஷயம். இந்த அண்ணபூரணி சர்ச்சை வந்து அவங்க வந்து புர்கா போட்டுட்டு அந்த படத்தில் என்னென்னா பிரியாணி பண்ண போகிறாங்க. பிரியாணி பண்ணதற்கு புர்கா போட்டு வந்திருப்பாங்க. ஏன் நீங்கள் இந்து பெண் தானே எதுக்கு புர்கா போடுறீங்க கேட்கும்போது, இல்லை இல்லை, நான் அதிகமாக பிரியாணி சாப்பிட்டது என்னுடைய நண்பர் வீட்டில். அவங்க அம்மா எப்போ பிரியாணி பண்ணாலும் நமாஸ் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு நமாஸ் பண்ணாங்கன்னா பிரியாணி நல்லா வருன்ற நம்பிக்கை. ஸோ எனக்கும் அதை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன், எனக்கும் அந்த மாதிரி வருவதற்கு பண்ணுவதற்கு ஆசை இருக்குது, நான் அது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி இதையுமே ஒரு பேசும்படும் பொருளாக மாற்றி இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஏன் அந்த சிவபெருமானுக்கு வந்து பன்றி இறைச்சியை படைத்ததாகலாம் வரலாற்று செய்தி சொல்லு. நமக்கு தெரியலை, கடவுளை பற்றி அந்த அளவுக்கு தெரியல, மேபி தெரிஞ்சுக்கிறேன், இனிமேல் இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பன்றி இறைச்சி படைத்ததாக Jai அந்த படத்தில் ஒவ்வொரு இதாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு சின்ன விஷயம், வால்மீகியில் எத்தனாவது 56வது சரகம்னு நினைக்கிறேன். அந்த சரகத்தில் இந்த மாதிரி ராமர் வந்து பசிக்காக மானை வேட்டையாடி சாப்பிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லி எப்படி நீங்கள் வந்து ராமரை கொச்சைப்படுத்துறீங்க? ராமர் அவர்கள் எப்போ வந்து நான்வெஜ் சாப்பிட்டாரு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையை கிளப்பி ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து ஏற்றி விட்டாங்க. இன்ன வரையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை பற்றி என்னன்னே தெரியாது. ராமர் யார், ராமர் நான்வெஜ் சாப்பிட்டாரா, ராமர் என்ன பண்ணார், இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, ராமர் கோயிலுக்கு திறக்க போகிறாங்க அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி மக்களுக்கு தெரியாது. ஏன் இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் கேட்டால் கூட யாருக்கும் தெரியாது, எங்கள் கிராம சைடில் கேட்டால் கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த வடக்கைங்க இருக்காங்கல்ல, ஒன்றும் இல்லாத பிரச்சனையை ஊதி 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 பெருசாக்கி, ஐ மீன் அவர் ஒரு வேளை ராமர் சாப்பிடல அப்படின்னா வால்மீகியில் இருக்கக்கூடிய அந்த சரகத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், இல்லை அது பொய்யா எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லுங்கள், நாங்களும் ஒத்துக்கிறோம், நாங்கள் பண்ண தப்பு தான், இந்த மாதிரி தமிழில் அந்த படம் வந்து தப்பு தான் சொல்லி நாங்களும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஆனால் இது எதுவுமே நிரூபிக்க மாட்டாங்க, நிரூபிக்கிறதுக்கான வேலையும் இருக்காது அவங்கள்ட்ட. எப்படியாவது இதை போட்டு குழப்படி பண்ணி ஒரு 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 எப்படி சொல்கிற ஒரு ஒல்ட்டலை போட்டு அந்த இதை மாற்றி இப்படி முடிச்சு விட்டுறதான் அந்த வடக்கனுக்கு வேலை. வழக்கு போடப்பட்டிருக்கிறது, நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து படம் நீக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. வழக்கு போடப்பட்டிருக்கிறது, அதுக்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு மத உணர்வை கொச்சைப்படுத்தக்கூடிய படமாக இருக்கா அண்ணபூரணி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.